அத்தோரம் கொடிக்காலா ஏ அரும்பரும்பா வெத்திலையா ஏ போட்டா செவக்குதில்லே என் பொம்மையிலே ஓ மயக்கம் தன்னே தானே தானே தலா.
உரியடியில தோத்து போய் உள்ளி மூக்கு உடைஞ்ச உனக்கு பாட்டு வேறிய பாட்டு வெக்கமா இல்ல?
யாரு உள்ள தோத்து போனா?
நீதான்.
மேல இருந்து ஒன்னையே பாத்துக்கிட்டு இருந்தேன். லவ் உண்டாயிடுச்சு, கீழே விழுந்துட்டான். முடிஞ்சேன்.
அட நீ நல்லா இருக்க, உனக்கு லவ் வேறியா லவ்?
ஆம்பளை அடிக்கிற கொப்ப வட்டி வாங்குற தும்பரா போடுறா போடுறா எங்க அடிக்க பாரு போடுறா.
Mister Wilson, these are all our lands. எப்போலே துறைங்களுக்கு நல்ல இளமையா கொண்டா.
என்ன சொல்ற?
இல்லையா? That's all right. அப்படி எட்டி நில்லு. போப்பா அந்த பக்கம். This is our village beauty. எங்க குட்டி, அப்படி கைய வச்சுட்டு அப்படி கோணரா நில்லு.
ஏய், என்ன அது பொறம்போக்கு இடம்னு பாத்தியா? ஜாக்கிரதை, உன் போட்டி அந்த பக்கம் திருப்பு.
புரியலையா? விட்டுடு. Village fools.